வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், அழகான ஒரு செம்பருத்தி பூத்துருக்கு. இது சாண்டில் கலரு, இந்த நாட்டு செம்பருத்தி ரெட் கலரு பூத்துருக்கு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா, எங்கள் வீட்டில் உள்ள ஆப்பிள் மரத்தை பார்ப்போம். பாருங்கள், இதுதான் ஆப்பிள் மரம். கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. போன வருஷம் விதை போட்டு முளைக்க வச்சேன். மாவு ஆப்பிள் வாங்கினேன், அது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. சரி, அந்த விதையை போட்டு பார்ப்போன்ட்டு போட்டேன். ஒரு நாலஞ்சு விதை போட்டதில் இந்த ஒரு விதை முளைச்சி இந்த ஆப்பிள் மரம் இப்போ போன ஏப்ரலில் போட்டது. இப்போ ஒரு வருஷம் ஆயிட்டு. எப்போ காய் கொடுக்குன்னு தெரியலை. பழங்கள் கிடைக்க காத்திருப்போம். இதுவும் மற்ற மரங்களை போல தான் வளருது. அப்பப்போ மீனமெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஒரு பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன். அதுக்கு இடையில வேறு நோய் வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்காக இந்த கேந்தி செடியை வச்சுருக்கேன். துளுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்க, அதை வச்சுருக்கேன். ஆப்பிள் மரம் நல்லா அடர்ந்து வளர்ந்துட்டு வருது. இப்படி வீட்லேயும் வளர்க்கலான்னு நினைக்கேன். ஆனால் பழங்கள் கிடைக்க தான் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்படியே அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.